முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது வீட்டிற்கு முன்பாக கட்டக்கூடிய திருஷ்டி பூசணிக்காய் அழுகிவிட்டது என்றால் என்ன செய்வது என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, அவ்வாறு நமது வீட்டிற்கு முன்பாக கட்டக்கூடிய திருஷ்டி பூசணிக்காய் அழுகிவிட்டது என்றால் அவற்றை கழற்றி ஏதேனும் ஓடக்கூடிய நீர்நிலைகளில் இட்டு வர வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக புதியதாக ஒரு பூசணிக்காயை திருஷ்டிக்காக மீண்டும் அதே இடத்தில் கட்டி வைக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா நமது வீட்டிற்கு முன்பாக திருஷ்டிக்காக கட்டக்கூடிய அந்த திருஷ்டி பூசணிக்காய் என்பது தொடர்ந்து அழுகி கொண்டே இருந்தால் என்ன செய்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், தொடர்ந்து நாமும் புதிய பூசணிக்காயை மாற்றிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக ஒரு சில அடியார்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா எதனால் என்ன காரணத்தினால் நாம் வீட்டிற்கு முன்பாக கட்டக்கூடிய அந்த திருஷ்டி பூசணிக்காய் என்பது தொடர்ந்து அழுகி கொண்டே இருக்கின்றது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், இவ்வாறு நமது வீட்டிற்கு முன்பாக கட்டக்கூடிய அந்த திருஷ்டி பூசணிக்காய் அழுகக்கூடிய காரணத்தை பார்க்கும் பொழுது அடியார்களினுடைய பார்வையானது முதலில் நமது வீட்டிற்கு மேல் விழாமல் நாம் கட்டி வைத்திருக்கின்ற அந்த திருஷ்டி பூசணிக்காய் மேல் விழக்கூடிய காரணத்தினால் துணை பார்வையின் அதிர்வலைகளையும் தன்னுள்ளே ஈர்த்து கிரகித்துக் கொள்ளக்கூடிய காரணத்தினால் நாம் திருஷ்டிக்காக கட்டி வைத்திருக்கின்ற அந்த பூசணிக்காய் என்பது மிக மிக எளிதாக அழுகி விடுகின்றது என்பதை அடியார்கள் சிந்தையில் வைத்து கொண்டார்கள் என்றால் அதை குறித்து எந்த ஒரு கவலையும் பட வேண்டியதில்லை என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகளை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடேனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham 92 சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டினீங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham 92 சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலமும் முனீஸ்வரம். நம சிவாய.